தற்பொழுது இந்த மாதிரியான தகவல் வந்ததை அடுத்து தற்பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருடைய குமுறல் என்பதை நம் நேரலையாக நேரலை காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த பாட்டி கூட எந்த அளவுக்கு அவங்களுடைய குமுறலை தெரிவித்து வருகிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த வாயு கசிவின் காரணமாக இந்த பகுதியில் உள்ள இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். இதே போல்தான் இதன் தொடர்ச்சியாக தான் நேற்றைய தின இரவிலிருந்து இந்த வாயு கசிவு என்பது பெருமளவில் பரவ ஆரம்பித்திருக்கிறது. இந்த காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இரவு நேரங்களில் அலறடித்து ஓடி ஓடி இருக்கிறார்கள். தங்களுடைய உயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தங்கள் வீட்டை விட்டு தங்களுடைய பொருட்களை கூட எடுக்காமல் தங்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்ற நோக்கில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த பகுதியிலிருந்து சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த நிறுவனத்தை முற்றுகையிட்டு தொடர்ச்சியாக விடியற்காலை நான்கு மணியிலிருந்து பொதுமக்கள் இந்த போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தை பொறுத்தவரை தொடர்ச்சியாக தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. போராட்டக்காரர்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது நம்ம இருக்கக்கூடிய பகுதி என்பது பெரிய குப்பம் பகுதி தான் இருக்கும். இந்த பெரிய குப்பம் பகுதியில் நுழைவாயில் தான் இந்த இந்த நிறுவனத்தோட நுழைவாயிலும் இருக்கிறது. இந்த நுழைவாயிலை பொறுத்த வரைக்குமே காவல்துறை அதிகாரிகள் தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து உணவு என்பது சரியாமல் கிடைக்காமல் இருப்ப இருக்கும் என்றும் அவங்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எங்களுடைய வாழ்வாதாரம் சரியாக இருக்க வேண்டும் என்றால் எதிர்காலத்தில் நாங்கள் உயிர் பிழைத்து இருக்க வேண்டும், எங்களுடைய சந்ததிகள் உயிர் பிழைத்து இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாங்கள் வந்து இதற்கு நிரந்தர தீர்வு காண்றுவிட்டு தான் இந்த போராட்டத்த களத்தில் இருந்து நாங்கள் வெளிவரும் என இந்த பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் சந்திர கூட உங்களுக்கு அந்த நேரலை காத்து கொண்டிருக்கிறார். ஏனென்று கேட்டால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக நேற்றைய தினத்தை பொறுத்தவரை சுனாமி தினம். இந்த சுனாமி தினம் என்பதால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்பது யாரும் கடற்கரைக்கு செல்லவில்லை. அதனால் அனைத்து வீட்டிலும் ஆண்கள் இருந்ததாகவும் அதனால் வந்து எங்களுடைய உயிர்களை காப்பாற்றுவதற்கு அவர்கள் சப்போர்ட் செய்தார்கள் என்றும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இல்லை என்றால் எங்களுடைய நிலைமை வந்து என்ன ஆயிருக்கும் என்பது அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. சார் வணக்கம். இப்போக்கி அந்த போராட்டம் வந்து எந்த அளவுக்கு தொடருது, அது மட்டும் இல்லாமல் வந்து எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கீங்க?
பாதிப்பு நிறைய. நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து பெரும்பாலும் சின்ன குப்பம், பெரிய குப்பம், ஏர்ணாவர குப்பம், சின்ன குப்பம், இது மாதிரி நிறையா ஊர் பாதி, பாரதியார் நகர் வரையும் பாதிச்சிருக்கு. பாதித்து நிறைய பேர் ஆஸ்பத்திரி சேர்த்துருக்காங்க. சேர்த்ததெல்லாம் இப்போ போராட்டம் நடக்குது. இதுக்கு முடிவு என்னன்னு தெரியாமல் இருக்குது. இதுவே முடிவு வந்தால் தான் இது வந்து க கரெக்டான பதில் சொல்ல முடியும்.
சரி சார், நீங்களாம் மீனவர்கள், கடலுக்கு சென்றாதான் உங்களுடைய வாழ்வாதாரங்கள் இருக்கும், ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியும் இருக்கும். ஆனா இந்த ஒரு சூழல் இருப்பதனால கடலுக்கு செல்ல முடியாத ஒரு நிலை தான் இருக்குது. எந்த அளவுக்கு வந்துட்டு இழப்பீடு உங்களுக்கு இழந்திருக்கீங்க?
ரொம்ப கஷ்டப்படுறோம். நான் இதனால வந்து எங்கள் மீன்காரங்களே எங்களுக்காக இந்த ஊ எங்கள் ஊருக்காக இந்த கம்பெனி கொஞ்சம் தடை பண்ணி கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இது அவ்வளோதான்.
நிச்சயமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கூட தொடர்ந்து கடற்கரைக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகின்ற நிலையில் அவர்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார்கள். அதிகாரிகள் வந்து யாரும் பார்க்கவில்லை என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் குற்றம் சாட்டுகிறார்கள். தற்பொழுது அந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது. எவ்வளவு மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று பார்க்க முடிகிறது. காலையிலிருந்தே எங்களுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டிருந்தாலும் முக்கியமான அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் சரி, மற்ற அரசியல் தலைவர்களும் சரி, இந்த பகுதியில் இருக்க கவுன்சிலர்களும் சரி, யாருமே இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து மக்களை வந்து பார்க்கவில்லை என குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த நிலையில் தான் இந்த பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். அம்மா வணக்கம். எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கீங்க? அதே போல வந்து உங்க என்னதான் சொல்லியிருக்காங்க உங்க போராட்டத்து?
எங்க உயிரே போயிடுச்சுப்பா, எங்க உயிரே போயிடுச்சு. எங்களுக்கு கண்ணே தெரியல, நெஞ்சு அப்படி வலி எடு வெடிச்சே போச்சு. பிள்ளைங்களாம் என்ன தவி தவிச்சது தெரியுமா? பெறானமே போச்சு. ஒன்னாதான் தூக்கி தோள் மேல போட்டுட்டு போறதுக்குள்ள எங்களால பொறுக்க முடியல ஐயா. நாங்க நாங்க எதை பாக்குறது? புள்ளைய பாக்குறதா, எல்லாம் பா என்னத்த பாக்குறது? அப்படியே மயங்கி மயங்கி கீழே விழுந்து அப்புறம் வண்டிக்காரு வந்து வண்டி வந்து ஏத்திட்டு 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 போச்சு. நாங்க எந்த இடத்துல தான் இருக்கிறோன்னு எங்களுக்கா தெரியல. அப்புறம் எங்க சுவாசனம் வந்த பிறகுதான் நாங்க இங்கதான் இருக்கிறோம் அப்படின்றதுதான் எங்களுக்கு. ஆஹ் அது வண்டி வந்து என்னென்ன வண்டி வந்து ஏத்தி போச்சுன்னா அது கூட எங்களுக்கு நிதானம் தெரியலப்பா. பேத்திய பாக்குறதா, பேரனை பாக்குறதா, மருமக உழுந்துட்டா, பேத்தி உழுந்துட்டா, எல்லாமே உழுந்துட்டாங்க. என்னையா பண்ண முடியும் அந்த நேரத்துல? யாரையுமே பார்க்கவும் முடியல. எங்க தான் இட்டு போய் எங்களை விட்டான்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு கண்ணு எரியுது, நெஞ்சு எரியுது, என்ன ஆச்சோ, எப்படி உயிர் போயிடுச்சு. இதுதான் உயிர் போச்சுன்னு தான் நினைச்சோம், வேற ஒண்ணும் நினைக்கல ஐயா. அந்த கம்பெனிக்காரர் எங்களுக்கு என்ன பண்றாரோ அவருக்கு தான் வந்து எங்களுக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும். எங்களுக்கு எங்க உயிர் போயிடுச்சுன்னா அவர் உயிர் எங்க உயிர் வாங்கி கொடுக்க முடியுமா? அவருக்கு வாங்கி கொடுக்க முடியுமா? விலை மதிக்காத உயிர், அந்த உயிருக்கே இந்த எங்களுக்கு தீம்புனாக்கா இன்னும் எங்க காலத்துக்கு போச்சு, இன்னும் இருக்கிற மக்கள் காலத்துக்கு என்ன கதி அத சொல்ல ஐயா. இதுக்கு என்ன வழியில கம்பெனிக்காரர் வந்து எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். எங்க உயிருக்கு அவர் தான் எங்களுக்கு அனுமதி கொடுத்து என்ன பண்றாரோ அவரோட இஷ்டம். எங்களுக்கு வந்து இந்த இடம் கூட வேணாம், எங்களுக்கு எங்கன்னா ஒரு இடத்த பார்த்து எங்களுக்கு வந்து பாதுகாப்பா ஒரு இடத்த வாங்கி கொடுத்து எங்களை அங்கே கூட விட்டா கூட எங்களுக்கு சம்மதம். நாங்க வாழ்க்கை முன்னிக்க இங்க ஆடல் பட்டு நாங்க என்னத்துக்குயா? புகையா விட்டாக்கா கண்ணு எரியுது, புகையா விட்டா கண்ணு எரியுது. நாங்க எப்ப எவ்வளவு காலமா துன்பப்பட்டுட்டோம். இதுக்கு மேல நாங்க துன்பப்படுறதுக்கு அனுமதி கிடையாது. சரி.
சரிக்கா, இப்போ மருத்துவமனையில வந்து எவ்வளவு பேர் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க? அவங்களோட நிலைமையெல்லாம் எப்படி இருக்கு?
மருத்துவமனையில சின்ன குப்பத்தில் பெரிய குப்பத்துல ஒரு ஐம்பது பேர் அனுமதி பெற்றாங்க. ஹாஸ்பிட்டல் ஆகாஷ் ஹாஸ்பிட்டல், சுகா ஹாஸ்பிட்டல். சின்ன குப்பத்துல ஒரு பத்து பேர் அனுமதி பெற்றிருக்காங்க. ஒரு சாதாரணமா ஒரு பைப்பு வெடிச்சு, அம்மோனியா பைப்பு வெடிச்சு இந்த நிலைமை கொண்டு வந்துச்சுன்னா, இருக்கிற டேங்க் வெடிச்சதுன்னா ஐம்பது கிலோமீட்டர் சுத்தி தூரத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்கும்.
அவங்களே ஒரு கம்பெனிக்காரங்க வந்து ஒரு உதவி பண்ணாதனால அங்கங்க மக்கள் அவங்களே தட்டி எழுந்து ஒத்த எழுப்பி எழுப்பி வீடு தாண்டி தாண்டி மத்தவங்க சொல்லி சொல்லி தான் அவங்கவுங்க போனாங்களே தவிர இதுல குழந்தைங்களை வந்து அவங்கவுங்க பஸ் ஏறி எங்க போச்சு ஏதோ போச்சுன்னு ஒண்ணுமா வீட்டுக்கு கூட வரல. காலையில பத்து மணி ஆச்சு, நைட்டு பதினொன்னே முக்கால் நடந்த மேட்ரு. பசங்க எங்க போனாங்களே தெரியல. இன்னும் யாருமே ஒரு ஒரு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வரல. ஒரு ஒரு வீட்டுல பொண்ணு இல்ல, பையன் இல்ல, மருமக இல்ல, யாருமே இல்ல, தவிக்கிறாங்க. அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டு சுவாச குழாய் வந்து அடைச்சிட்டு ஆட்டு நின்று போயிடுச்சு. நிறைய பேருக்கு வாந்தி, மயக்கம். இந்த நிலைமைலாம் எதுக்கு காரணம்? அந்த கம்பெனியை மூட சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நாங்க இங்கதான் வாழுவோம், நாங்க எங்க போய் சா இது பண்ணுவோம்? நாங்க சின்ன பெரிய நாங்க எங்கேயும் போக மாட்டோம், எங்க இடத்துல நாங்க இருப்போம். அந்த கம்பெனியை மூட பண்ணுங்க. கம்பெனியை வந்து ஆள் வந்து வர சொல்லுங்க. வராது நாங்க எங்கேயும் போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம் நாங்க.